Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல என்ன விஷயங்கள் இதுக்கு முன்னால நடந்திருக்குது அப்படிங்கிற கண்டென்ட்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம உங்களுக்கு அந்த ரேரான இன்ஃபர்மேஷன்ஸ் அதெல்லாம் எடுத்து கண்டென்ட் வீடியோவா டெய்லி உங்களுக்கு நம்ம வியூவர்ஸான உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அட இதெல்லாம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல நடந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சிலர் இருப்பீங்க. அப்படியா, இதெல்லாம் கோலிவுட்ல நடந்திருக்குதா, தமிழ் சினிமால இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்குதா எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிற சிலரும் இருப்பீங்க. அப்படியா, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்ற சிலருக்காகத்தான் நம்ம டெய்லி இந்த கண்டென்ட்டை இந்த ப்ரோக்ராமை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் இதோ அப்படிங்கிற ப்ரோக்ராம் மூலமா உங்களுக்கு என்ன தகவல் நம்ம கொடுக்க வந்திருக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குவைட் இன்ட்ரெஸ்டிங். இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். உங்களுடைய வியூஸை வந்து உங்களுடைய திங்கிங்கை வந்து நமக்கு கமெண்ட்ஸ் மூலமா ஷேர் பண்ணுங்க. டி ராஜேந்தர் தமிழ் சினிமாக்கு கிடைச்ச மிகப்பெரிய கிஃப்ட் அவர். அதாவது அவரை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். டி ராஜேந்தர் வந்து ரஜினி கமல்லாம் வந்து ஒரு ஹைப்போல மேலே ஏறிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துல டி ராஜேந்தருக்குன்னு சொல்லி பர்டிகுலரா ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வச்சிருந்தாங்க. அவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க தான் அந்த படத்துக்கு ஹீரோவா இருப்பாங்க, டைரக்ஷன் அவங்க தான் இருப்பாங்க, எடிட்டிங் அவங்க தான் இருப்பாங்க, வசனம் அவங்க தான் இருக்கும், பாடலாசிரியர் அவங்க தான் இருப்பாங்க, மியூசிக் டைரக்டர் அவங்க தான் இருப்பாங்க. இப்படி பல்வேறு பரிணாமங்கள் கொண்ட ஒரு மனிதர், ஒரு வெர்சடாலிட்டி, பன்முக பன்முகத்தன்மை கொண்ட மனிதர் டி ராஜேந்தர். அவங்க பேசுற அந்த தமிழ் அந்த வசனங்கள் எல்லாமே ஒரு காலத்துல ரொம்ப வந்து ரசிகர்களை வந்து உச்சக்கட்ட ஆச்சரியத்துக்கு கொண்டு போன அளவுக்கு அவங்க வசனங்கள் இருக்கும். அது அவங்க பேசுற விதமும் அப்படித்தான் இருந்தது. இப்போ டி ராஜேந்தருடைய படங்கள் நிறைய படங்கள் ஹிட் படங்கள் இருக்கு. அவங்களுடைய படங்கள்ல வந்து ஏராளமான பாடல்கள் இன்னும் நம்ம காதுல கேட்கறதுக்கு எந்த மூட்ல எடுத்து கேட்டாலும் அந்த பாடல்கள்லாம் கேட்டால் நமக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கும், ஒரு பழைய வாழ்க்கையை ஞாபகப்படுத்துற மாதிரி பாடல்கள்லாம் அவங்க திரைப்படத்துல ஏராளமான பாடல்கள் இருந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு அப்படிப்பட்ட டி ராஜேந்தர் இசையில நம்ம பாடும் நிலா மறைந்த பாலசுப்ரமணியம், எஸ்பி பாலசுப்ரமணியம் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கிட்டு கொடுத்த ஒரு பாடல் வந்து அதை பத்தின இன்ஃபர்மேஷன் நம்ம உங்களுக்கு சொல்ல போறோம். மைதிலி என்னை காதலி இந்த படம் வந்து டி ராஜேந்தருடைய கேரியர்ல ரொம்ப பெஸ்டான ஒரு படமா வந்துச்சு. அமலா வந்து அந்த படத்துல அவங்களுக்கு பேரா பண்ணியிருப்பாங்க, ஸ்ரீவித்யா வந்து இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு வந்து தயாரிப்பு வந்து ராஜேந்திர அவர்களுடைய மனைவி, டி ராஜேந்தருடைய மனைவி உஷா ராஜேந்திரா தான் அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆஸ் யூஷுவல் டைரக்ஷன், வசனம், கதை எல்லாமே டி ராஜேந்திரா அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல பார்த்தோம்னா மொத்தம் பதினோரு பாடல்கள் உண்டு. பதினோரு பாடல்கள் இருந்தது ஒரு படத்துல. அந்த டியூரேஷன் எப்படி இந்த கேப்பை ஃபில் பண்ணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பதினோரு பாடல்களுமே இன்னைக்கு கேட்டாலும் கிளாஸியா இருக்கும். அதுல டி ராஜேந்தர் வந்து ரெண்டு பாடல் பாடியிருப்பாங்க. அதுதான் வந்து இப்ப ரீசெண்டா கூட சிம்பு படத்துல கூட ரீமிக்ஸ் பண்ணாங்க. என்ன மைதிலியே என்னை நீ காதலியே அப்படின்னு ஒரு சாங் வரும். அது இப்ப ரீசெண்டா வந்து சிம்புக்காக மன்மதன் படத்துல ரீமிக்ஸ் பண்ணாங்க. இந்த பாட்டோடைய பேஸ் வந்து மைதிலி என்னை காதலியில வரக்கூடிய அந்த சாங் தான். அதே மாதிரி அதே படத்துல இன்னொரு பாட்டும் டி ஆர் பாடியிருப்பாங்க. ஆஹ் அட பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை, அந்த பாட்டும் செம ஹிட், எல்லாருக்கும் தெரியும். பட் இன்னைக்கு நம்ம கொடுக்க போற கண்டென்ட் எதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, அந்த படத்துல இன்னொரு மெகா ஹிட் சாங் வந்து சூப்பர் சாங் ஒன்னு இருக்குது. நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை. நான் பாடுறது கொஞ்சம் ஏதாவது இருக்கலாம். இந்த பாட்டு வந்து எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஒரு ஹிட்டான சாங். இந்த பாட்டை எடுக்கிறதுக்கு எஸ்பி பாலசுப்ரமணியம், டி ராஜேந்தர் வந்து ரொம்ப மெனக்கிட்டு இருக்காங்க. இந்த காம்போ என்ன அப்படி விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பதினோரு பாடல்கள்ல எட்டு பாடல்கள் வந்து டி ராஜேந்தர் சொல்லி எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடியிருக்கிறாங்க. ரெண்டு பாடல் டி ஆர் பாடியிருக்கிறாங்க. ஒரு பாடலை வந்து மலேசியா வாசுதேவன் பாடியிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த நானும் உந்தன் உறவை அந்த பாட்டை வந்து அவங்களுக்கு டிஆருக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடதுக்கு கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் வந்து அவங்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. எத்தனை விதமா பாடி காமிச்சாலும் டி ராஜேந்தர் வந்து எனக்கு நான் நினைச்ச ஃபீல் இதுல வரல, அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் இதுல மிஸ் ஆகுது, நான் நினைச்ச ஒரு டோன் வரல அப்படின்னு சொல்லி அவங்க பதினாறு மணி நேரம் இந்த பாட்டுடைய டேக் பதினாறு மணி நேரம் இந்த பாட்டுடைய டேக் வந்து திருப்பி திருப்பி எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல எஸ்பி பாலசுப்ரமணியம் அவங்க சொல்லிட்டாங்களாம், இன்னைக்கு இது வரைக்கும் இது போதும், நான் நாளைக்கு வந்து நீங்க சொன்னதெல்லாம் நான் உள்ள வாங்கிக்கிட்டேன் உள் வாங்கிக்கிட்டேன், நாளைக்கு வந்து நம்ம மீதி ரெக்கார்டிங்கை வச்சுக்கலாம்னு சொல்லி டி ராஜேந்தர் கிளம்புனாங்களாம். ஸோ இந்த நானும் உந்தன் உறவை அப்படிங்கிற பாடல் வந்து வெளிவரதுக்கு முன்னால இவ்வளோ பெரிய ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம் பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடந்திருக்குது. அதனால தான் அந்த பாட்டு வந்து இன்னைக்கு கேட்டாலும் அந்த பாட்டு வந்து ரொம்ப எல்லாருக்கும் ஒரு இனிமையான பாடல், ரொம்ப ஃபீலான சாங். அந்த பார்த்தா தெரியும் அந்த பாட்டு, இன்னைக்கு நீங்க யூடியூப்ல போட்டு பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில பிரம்மாண்டமான அந்த ஒரு ஹிட் சாங்குக்கு வந்து எடுக்கிறதுக்கு இவ்வளவு விஷயங்கள்ல வந்து தாண்டி வந்திருக்கிறாங்க. எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்து எந்த பாட்டை கொடுத்தாலும் அப்படியே ஜஸ்ட் லைக் that அப்படியே அசால்ட்டா பாடிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு டஃப் கொடுக்குற மாதிரி டி ராஜேந்தர் எதிர்பார்த்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் டஃபா இருந்திருக்கு எஸ்பி பாலசுப்ரமணியம் அவங்களுக்கு. இந்த பாட்டு எடுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரங்கள் ஆயிருக்குது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு கொடுக்கறதுக்காகத்தான் இன்னைக்கு நம்ம இந்த கண்டென்ட் கொடுத்துருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷன் இதோங்கிற நிகழ்ச்சி மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்குதுன்னு அந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் கேதர் பண்ணி டெய்லி உங்களுக்கு கண்டென்ட்டை நம்ம வீடியோ மூலமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மீண்டும் வேறு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.